ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. கடும் தொல்லை எதுவும் அவர்களை தீண்டாது. சாலமோனின் ஞானம் 3:1. இன்று இறந்தோரின் தினத்தை நாம் நினைவு கூறுகின்றோம். வாய்ப்புள்ள பொழுதே இறைவனை தேடாது தனக்குகந்த விதத்திலே வாழ்ந்து இன்று இறைவனை காண முடியாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆன்மாக்கள் நமது ஜெபத்திற்காக ஏங்கி நிற்கிறார்கள். அவர்களுக்காக இன்று நமது ஜெபத்தை ஏறெடுப்போம். அன்பின் நல்ல பரலோக பிதாவே, இதோ இந்த வேளையிலே ஆன்மாக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். தங்களுடைய வாழ்நாட்களிலே மனம் போன போக்கிலே வாழ்ந்து தெரியாத அறியாது செய்த பாவங்களினால் இன்று பாதாளத்திலே இருந்து கொண்டு வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஆன்மாக்களுக்காக உருக்கமாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். அன்பின் நல்ல பரலோக பிதாவே, இவர்கள் பாதாளத்தை காணாதபடிக்கு உமது பரிவிரக்கத்தினாலே விண்ணகம் சேர வேண்டுமாய், உமது கரங்களிலே அவர்கள் அமைதியை அனுபவிக்க வேண்டுமாய், ஆறுதலை அடைய வேண்டுமாய், நீர்தாமே உமது தூய திரு இரத்தத்தினாலே அவர்களை எல்லாம் கழுவி மன்னிப்பினாலே அவர்களுக்கு விண்ணகத்தை பரிசளிக்க வேண்டுமாய் இதோ இந்த வேளையிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். அன்பின் நல்ல பரலோக பிதாவே, எங்களது குடும்பங்களிலே மரித்தவர்கள், யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிப்பு நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் இன்றைய நாளிலே உமது பரிவிரக்கத்தினாலே உமது தாராள மன்னிப்பினாலே மன்னிப்பினை அடைந்து விண்ணகத்திலே வர வேண்டுமாய், தூயவர் தூயவர் என்று ஓயாது உம்மை புகழக்கூடியவர்களாய் அவர்கள் மாறுவதற்கு உமது இரக்கத்தை இதோ இந்த வேளையிலே நாங்கள் கெஞ்சி மன்றாடுகின்றோம். நல்ல பரலோக பிதாவே, இன்னுமாய் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்களும் எங்களுடைய வாழ்நாட்களிலே நீதிமான்களாய் வாழ்ந்து உமது கரங்களிலே நாங்கள் இளைப்பாற்றியை அடைவதற்கு கடும் தொல்லை எதுவும் எங்களை அணுகாதவாறு நாங்கள் வாய்ப்புள்ள பொழுதே உமக்குகந்தவர்களாய் வாழ்வதற்கு எங்களது ஆத்துமத்தை காத்துக்கொள்வதற்கு எங்களுக்குமாய் நீர் அருள் தர வேண்டுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். அன்பின் நல்ல பரலோக பிதாவே, இந்த நாளிலே விண்ணக கதவுகள் திறக்கட்டும். உம்மை காண முடியாதவாறு பாதாளத்திலே பேரிரைச்சலோடு கூட பெருமூச்சோடு கூட அவலத்திலே இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் உமது பேர் இரக்கத்தினாலே விண்ணகம் வந்து சேர உமது பேர் இரக்கத்தை நாங்கள் மன்றாடுகின்றோம். அருள் புரியும்.